மேஷ ராசிக்காரர்களே, நீங்க கடைசி சில ஆண்டுகளா எத்தனை சோதனைகளும் கடந்து வந்தீங்க. வாழ்க்கை உங்க மனதை சோதித்தது, நம்பிக்கையை சோதித்தது. ஆனா ஒரு விஷயம் நிச்சயம், இப்போ நீங்கள் இறுதி கட்டத்துல இருக்கீங்க. பிரபஞ்சம் உங்களை தடுக்கவில்லை, அது உங்களை தயாராக்குது. 2022 முதல் 2024 வரை மேஷ ராசிக்காரர்களுக்கு இது ஒரு சோதனை காலம்தான். வாழ்க்கையின் ஒவ்வொரு திசையிலும் அழுத்தம். செவ்வாய் தன் இடத்தை மாறி மாறி உங்களின் மன அமைதியையே சிதறடித்தது. சில நாட்களில் எல்லாம் நன்றாக போகும் போல தோன்றியது. ஆனா கடைசியில் ஏதோ ஒரு தடையும் வந்து நிறுத்திவிட்டது. நீங்கள் மனதிலே வைத்த கனவுகள் சில கையில் வந்து கலைந்தது. அன்பு நபர்கள் சிலர் உங்களை புரிந்து கொள்ளாமல் விட்டு சென்றார்கள். சிலர் உங்களை பற்றி தவறாக நினைத்தார்கள். சிலரின் வார்த்தைகள் உங்க இதயத்தையே காயப்படுத்தின. ஆனா இதெல்லாம் வெறும் தண்டனை இல்ல, ஒரு பாடம், ஒரு ஆழமான மாற்றத்துக்கான தயாரிப்பு. ஏன் தெரியுமா? வாழ்க்கை உன்னை கீழே தள்ளியது, நசுக்கியது கூட. ஆனா ஒவ்வொரு முறையும் நீ எழுந்திருக்க கற்றுக்கொண்டாய். ஒவ்வொரு வீழ்ச்சியும் உனக்கு புதிய உறுதியை கொடுத்தது. இப்போ உனக்கு தெரியும், யாருமே இல்லாவிட்டாலும் நீ இருக்கிறாய். உன் உள்ளே அந்த தீ இன்னும் எரிகிறது. இந்த 3 ஆண்டுகள் உன்னை பலவீனமாக்கவில்லை, அது உன்னை உன் சக்தியை உணர வைத்தது. இப்போ நீ அமைதியாக இருக்கிறாய். ஆனா அந்த அமைதிக்குள்ள சக்தி இருக்கு. நீ ஒவ்வொரு இழப்பிலிருந்தும் ஒவ்வொரு துன்பத்திலிருந்தும் புது ஆளா எழுந்திருக்கிறாய். அதுதான் இது முடிவு இல்ல, துவக்கம்தான். ஜனவரி முதல் ஜூலை வரை மேஷ ராசிக்காரர்களுக்கு இது ஒரு அதிர்ச்சி நிறைந்த காலம். பல விஷயங்கள் எதிர்பாராத விதத்தில் மாறின. சிலருக்கு வேலை மாறியது, சிலருக்கு உறவுகள் தூரமாயின, சிலருக்கு நீண்ட நாட்களாக நிலைத்திருந்த சூழ்நிலைகளே திடீரென்று முறிந்து போனது. முதல் நேரத்தில் இதெல்லாம் குழப்பமாய் தோன்றியிருக்கும். ஏன் இப்படி நடக்குது என்ற கேள்வி மனசுல எழுந்திருக்கும். நீ நினைத்த பாதைகள் மூடப்பட்டு போனது போல தோன்றியிருக்கும். ஆனா அது அழிவு இல்லை, அது ஒரு மாற்றத்தின் தொடக்கம். பழையதை விட்டு விடாமல் புதிதை அடைய முடியாது. ஒரு மரம் பழம் தரணும் என்றால் அதன் பழைய இலைகள் விழணும். அந்த விழுதும் வலிக்குது, ஆனா அதன் பின் தான் புதிய உயிர் முளைக்கும். அதே போல இந்த மாதங்களில் நடந்த ஒவ்வொரு முடிவும் ஒவ்வொரு பிரிவும் உன்னோட புதிய பாதைக்கு வழி அமைக்குதே தவிர உன்னை சிதைக்காது. நீ இன்று இழந்தது என்று நினைப்பது நாளை உன்னை உயர்த்தப் போகும் அடித்தளமாயிருக்கும். வாழ்க்கை உன்னோட கையில் இருந்து சிலரை, சில விஷயங்களை எடுத்துக்கிட்டது. ஆனா அதே வாழ்க்கை விரைவில் உனக்காக சிறந்த வாய்ப்புகளையும் உண்மையான உறவுகளையும் கொண்டு வரப்போகுது.
அதனால் அந்த திடீர் மாற்றங்களுக்கு பயப்படாதே. அது பிரபஞ்சம் உன்னை சரியான பாதைக்கு இழுத்துக் கொண்டிருக்கும் சமயம்தான். இதுதான் முக்கியமான கட்டம். அதிசயம் நடக்கும் நேரம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இது ஒரு முடிவல்ல, முழுமையான மறுபிறப்பு. டிசம்பர் 2025க்குள் 3 பெரிய மாற்றங்கள் உங்களை நோக்கி வருது. அவை உங்க வாழ்க்கையின் பாதையையே மாற்றப் போகுது. பல மாதங்களாக நின்றிருந்த விஷயங்கள் இப்போ மெதுவாக நகரத் தொடங்கும். நீங்கள் முயற்சி செய்தும் முடிக்க முடியாத பணிகள் இப்போ நிம்மதியாக நிறைவேறும். உங்க பணயங்கள் தீரும், தடைப்பட்ட பணம் வரும். சிலருக்கு நீண்ட நாள் காத்திருந்த ஒரு வேலைவாய்ப்பு வரும். சிலருக்கு புது வணிக வாய்ப்பு திறக்கும். அது உங்க வாழ்க்கையில் நிலையான மாற்றத்தை கொடுக்கும். நீங்கள் கடந்து வந்த கஷ்டங்கள் இப்போ உங்களுக்கு பலனாக மாறப்போகுது. பண வசதி மட்டுமில்ல, மன அமைதியோட கூடிய ஒரு நிதானம் கிடைக்கும். உங்களை விட்டு சென்ற சிலர் இப்பொழுது உங்களை புரிந்து கொண்டு திரும்பி வரப்போகிறார்கள். ஆனா நீங்கள் மாறியிருப்பீர்கள். நீங்கள் பழையவன் இல்லை. அனுபவம் உங்களுக்கு அறிவை கொடுத்திருக்கிறது. அந்த அமைதியான பலம் இப்போ உங்களுக்குள் வளர்ந்திருக்கிறது. நீங்கள் குறை சொல்ல மாட்டீர்கள். புரிந்து கொள்ள மட்டும் தெரியும். முந்தையபடி காயப்பட மாட்டீர்கள். அனுபவத்தின் ஆழம் உங்களை பாதுகாக்கும். செவ்வாய் உங்க ராசிக்குள் வலிமையுடன் நுழையும் போது உங்க உடலும் உங்க ஆன்மாவும் ஒரே சுருக்கத்தில் நடக்கும். உங்களின் மூளை, இதயம் இரண்டும் ஒரே திசையில் இணைகிறது. இதுவே அலைன்மெண்ட். இதுவே ஆன்மீக எழுச்சி. நீங்க இனிமேல் வெளியில் தேட மாட்டீர்கள். உண்மையான அமைதியை உங்களுக்குள்ளேயே காண்பீர்கள். உணர்வுகள் தெளிவாகவும் மனம் அமைதியாகவும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு தெய்வீக வழிகாட்டல் தோன்றும். நீங்கள் நம்பிக்கை இழக்கக்கூடாது, குறை சொல்லக்கூடாது, மற்றவரை ஒப்பிடக்கூடாது. நீங்கள் பிரபஞ்சம் உங்க பக்கத்தில் இருக்கிறது என்று நம்ப வேண்டும். நீங்கள் விட்டுவிடாமல் முயற்சி செய்ய வேண்டும். அந்த நம்பிக்கைதான் உங்களை அந்த அதிசயத்துக்கு கொண்டு போகும். அந்த நம்பிக்கைதான் உங்க வாழ்க்கையின் கதவுகளை திறக்கும் சாவி. நவம்பர் முதல் டிசம்பர் வரை சூரியன் உங்க ராசிக்குள் வரப்போகுது. அது வெறும் கிரக பெயர்ச்சி இல்ல, அது ஒரு ஆற்றல் மாற்றம். ஒரு வெளிச்சம் லிட்ரலி உங்க வாழ்க்கைக்குள் வரப்போகுது. இது ஒரு ரீசெட் பாயிண்ட். நீண்ட நாட்களாக குளிர்ந்திருந்த உங்க உள் ஆற்றல் இப்போ மெதுவாக சூடேறும். நீங்கள் மனதில் வைத்திருந்த நோக்கங்கள் இப்போ தெளிவாக உருவம் எடுக்கத் தொடங்கும்.
பழைய குழப்பங்கள் கரைய ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கையில் பல மாதங்களாக இருந்த அந்த இருள், அது மெதுவா மறையும். அதுக்கு பதிலா ஒரு புதிய தெளிவு, ஒரு புதிய நம்பிக்கை வரும். நீங்கள் உங்களை மீண்டும் உணரப் போகிறீர்கள். சூரியன் உங்க ராசிக்குள் நுழையும் போது அது உங்க சக்தி மையத்தை தொடும். அந்த நேரத்தில் நீங்க செய்யும் ஒவ்வொரு சிந்தனைக்கும் ஒரு தாக்கம் இருக்கும். அதனால் நல்லதை நினை. உங்க மனசு, உங்க ஆவி, உங்க உடல் மூன்றுமே ஒத்திசைந்து இயங்க ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். அது ஒரே ஒரு விஷயமா இருக்காது. அது வேலைக்கான சான்ஸ் ஆக இருக்கலாம், பழைய உறவு மீண்டும் உருவாகலாம், அல்லது உங்க உடல் ஆரோக்கியத்தில் திடீர் முன்னேற்றம் கூட இருக்கலாம். பிரபஞ்சம் இப்போ உங்க பக்கத்தில் இருக்குது. அது உங்களுக்கு சொல்லுது, நீ தயாரா? வெளிச்சத்துக்குள் வர நேரம் வந்தாச்சு. அந்த வெளிச்சம் வெளியில் இல்ல, அது உன்னுள்ளேயே எரிகிறது. நீ அதை உணர ஆரம்பிச்சா அதிசயம் நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் இப்போ நிற்கிறீங்க அந்த இறுதி கதவுக்கு முன். இந்த வரை வந்த பாதை எளிதா இருக்கல. சில நேரங்களில் சுவாசிக்க கூட கடினமா இருந்திருக்கும். நம்பிக்கை இழந்த தருணங்களும் இருந்திருக்கும். ஆனா இன்னும் நீ நிற்கிறேன்னா அது உன் பலத்தின் சான்று. அந்த கதவு திறந்த உடனே உங்க வாழ்க்கை மாறும். அது வெறும் ஒரு சம்பவம் இல்ல, ஒரு புதிய திசை, ஒரு புதிய பிறவி போல. அந்த கதவுக்குள் நீ நுழையும் போது பழைய துன்பங்கள், நினைவுகள், குற்ற உணர்வுகள் எல்லாம் பின்னால் போய்விடும். உங்க உள்ளம் சுத்தமாவும் மனம் அமைதியாவும் மாறும். மேஷராசி டிசம்பர் 2025க்குள் உங்க கர்மம் முடிந்து ஒரு புதிய பாதை ஆரம்பிக்கப் போகுது. இதுவரை நீ செய்த நன்மைகள், தியாகங்கள் அனைத்தும் தன் நேரத்தில் திரும்பி வரும். விதி தாமதப்படுத்தும், ஆனா மறந்து விடாது. நீ கடந்து வந்த எல்லா துன்பங்களும் உன்னை சிதைக்கவில்லை, உன்னை உருவாக்கின. இப்போ அந்த அனுபவங்கள் உனக்கு கவசமாக இருக்குது. இனி வரும் காலம் உன்னை சோதிக்காது, உயர்த்தும். பிரபஞ்சம் உனக்கு சொல்லுது, இப்போ நிம்மதியாயிரு, உன் நேரம் ஆரம்பிச்சாச்சு, நம்பிக்கை வை, நீங்க காத்திருக்கிறது வீணாகாது. பிரபஞ்சம் உன் பக்கம் இருக்கு. இந்த ஒரு நம்பிக்கை தான் உங்க வாழ்க்கையின் திருப்பு முனை. எதுவும் முடியாத மாதிரி தோன்றும் அந்த கடைசி நிமிஷத்துல தான் அதிசயம் நடக்கும். நீ நன்றி சொல்ல ஆரம்பிக்கணும். ஒவ்வொரு நாளும் சிறிய விஷயங்களுக்கு கூட. அந்த நன்றியின் அதிர்வுதான் பிரபஞ்சத்தோட இணைப்பை உருவாக்கும். நன்றி சொல்ல ஆரம்பி, அதிசயம் நடக்கும். அது ஒரு சொல் இல்லை, அது ஒரு ஆற்றல். அந்த ஆற்றல் உன்னுடைய வாழ்க்கையை நீ நினைக்காத பாதைக்கு கொண்டு போகும். மெல்லிய இசை பின்னணியில் ஒலிக்கிறது.
திரை மெதுவாக இருட்டாகிறது. அந்த ஒளி வார்த்தைகள் மட்டும் தெரியும். நம்பிக்கை வை, நன்றி சொல்லு, அதிசயம் நடக்கும். அதற்குப் பின் மெதுவாக ஒலிக்கும் குரல். மேலும் இது போன்ற ஆன்மீக உண்மைகளை அறிய Sivan vibes channel ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்பிக்கையோடு இரு, நன்றியோடு இரு, அதிசயம் உன்னோடே நடக்குது.